ரோஹிணியோட முகத்திரையை கிழிக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. சிறகடிக்க ஆசை சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கலாங்கிறத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பார்வதி வந்து ரோஹிணி கொடுத்த பணத்தை பற்றி உண்மையெல்லாம் மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனா வந்து மனசுக்குள்ளேயே ரோஹிணி வந்து அமௌண்ட்டை யார்கிட்டயாவது இருந்து வாங்கணும்னு தான் நினைப்பாங்க, ஆனால் கொடுத்துருக்க மாட்டாங்களே, இதில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ட்டு நினைப்பாங்க.
மீனா
மீனா, நான் உன்கிட்ட சொன்னதை வந்து ரோஹிணி கிட்ட யார்கிட்டயுமே வந்து சொல்லவே கூடாது, ஏன்னா ரோஹிணி அப்படிதான் என்கிட்ட சொல்லியிருக்கா, யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா, அதனால நீயும் யார்கிட்டயும் சொல்லாத, இல்லைன்னா இது வர பெரிய பிரச்சனையாயிடும். நான் வந்து யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்க அத்தை, நான் மற்ற இடத்துக்கெல்லாம் பூ கொடுக்கணும், அதனால கிளம்புறேன் அப்படின்ட்டு கிளம்பிடுறாங்க. மீனா வந்து வீட்டை விட்டு வெளியில போனதும் முத்துக்கு கால் பண்ணிட்டு ஏங்க இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையெல்லாம் சொல்றாங்க. முத்து இருந்துகிட்டு அந்த பார்லர் அம்மாவா கண்டிப்பா அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்களே, மற்றவங்க கிட்ட இருந்து தான் பார்லர் அம்மா காசு வாங்குவாங்க, பணத்தை வந்து கொடுத்துருக்காங்கன்னா ஏதோ ஒன்று இருக்கு, அது கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிக்கணும் மீனா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க.
பணத்தை
முத்துவோட ஃபோன் வந்து ஆன்ல இருக்குன்னு சொல்லிட்டு செல்வத்துக்கு வந்து மெசேஜ் போயிடுது. செல்வம் வந்து அந்த மெசேஜ் பார்த்துட்டு முத்துக்கு கால் பண்ணிட்டு உன்னோட ஃபோன் வந்து ஆன்ல இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் வந்திருக்கு, ஆனால் யார்கிட்ட இருக்குன்னு தெரியல, அது எப்படி கண்டுபிடிக்கிறது முத்து? அப்படியா செல்வம், நான் உடனே கிளம்பி வரேன், அந்த ஃபோன் எங்க இருக்குன்னு கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிக்கலாம், அப்பதான் யார் எடுத்தாங்கங்கிறது உண்மை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. முத்துக்கு வந்து மீனா சொன்னதுனால ரோஹிணி மேல பயங்கரமா டவுட் வந்துடுது. அதே மாதிரி செல்வம் வந்து ஃபோன் ஆன்ல இருக்கிறதுனால அது ரோஹிணி தான் எடுத்தாங்கன்னு உண்மை கண்டுபிடிச்சாங்கன்னா கதை சுவாரஸ்யமா போகும்னு நினைக்கிறேன். என்ன நடக்கலாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.